பட்டம் படித்தவன் என்ன பண்ண கிழிச்சான், பாவம் பாமர அவனுக்கு உழைச்சான். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், காரக்குழம்பு, அது கூட முள்ளங்கியும் சேர்ப்பேன். முதலில் ஸ்டவ்வை பற்ற வைக்க வேண்டும், தவாவை வைக்க வேண்டும், வாஷ் பண்ணிட்டு வைக்கணும். ஓகேவா? பிறகு காய்கறிகளை கழுவி கொள்ள வேண்டும். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் சூப்பராக இருக்குது. ஒரே ஒரு முள்ளங்கி நல்லா கழுவிக்கணும். முடிஞ்சால் கொஞ்சம் கல் உப்பு போட்டு வாஷ் பண்ணால் அதில் இருக்க கிருமிகள் அழியும். ஓகே, எண்ணெய் காய்ந்து விட்டது. சாரி, கடாய் காய்ந்து விட்டது. எண்ணெய் ஊற்ற வேண்டும். இது லேட் ஆகுது இப்படியே ஊற்றினா, அதனால் இப்படி திறந்து இப்படி ஊற்றுவோம். இதெல்லாம் சும்மா மேஜிக். வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிறவங்க பொறுமையாக இப்படி ஊற்றின்னு இருப்பாங்க. நமக்கெல்லாம் அது செட் ஆகாது. இப்படி ஊற்றிட்டு இதை எண்ணெயை தூக்கி இப்படி வச்சிடணும். ஓகே, அது எண்ணெய் காயும். காய்வதற்குள் அதுதான் எல்லா பொருளும் இருக்குது. ஸோ ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு இதில் வச்சா எங்கள் வீட்டு பிள்ளைங்க வைக்கிறது கிடையாது. ஸ்பூன் எடுத்துகிட்டு கொஞ்சம் கடுகு, உளுந்து, சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம். ஓகே, அதுக்கப்புறம் கறிவேப்பிலை. இதை என்ன செய்யணும், இதை க்ளோஸ் பண்ணி கையோடு கையை எடுத்து வைக்க வேண்டும். ஓகே, போட்டாச்சு. இப்போ வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கணும். இது காலையில் வேலைக்கு போகிறவங்க அவசர அவசரமாக செய்கிற சமையல். அந்த சமையல் தான் இன்றைக்கி. வெங்காயம் போட்டாச்சு. ஒரு வெங்காயம் தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்படியே அதை வ வதங்க இன்னொரு வெங்காயமும் கட் பண்ணி போடுவோம். உங்களுக்குலாம் போர் அடிக்கணும்னு எனக்கு தெரியும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆ, எல்லாம் கட் பண்ணி வச்சு அது ஒவ்வொரு முறையும் ப்ரிப்ரேஷன் பண்ணி உங்களுக்கு காட்டணும். இது கரண்டி. இது யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முறை கழுவிப்போம்.
ஆல்ரெடி வாஷ் பண்ணது தான். நல்லா என்ன சமையல் சொல்லுவாங்க, டிஃப்ரெண்ட்டு டிஷ்ஷஸ் செய்தால் தான் பார்ப்பேன்னு கிடையாது. இது கூட ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு தான். அதனால பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, போக போக உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான சமையல் செய்து காட்டுகிறேன். போட்டாச்சு. இப்போது பூண்டு. ஓகே, இந்த பூண்டை நம்ம என்ன செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேமராவை தூக்கி இப்படி வைப்பேன். ம் இதுக்கு பேர் இதில் போட்டுடணும். சின்ன ஒன்று மதியமாக நசுக்கணும். நல்லா மிக்சியில் போட்டு ட்ரையாக தூளாக்கி போடக்கூடாது. அதுக்கு பேர் வந்து குருமா குழம்பு. சிக்கன் மட்டனுக்கு அந்த மாதிரி செய்யலாம். இது ஒன்று மதியமாக நசுக்கி போடணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பூண்டை நசுக்கி போடுங்க. பசங்க எடுத்து போட மாட்டாங்க. இல்லை எங்கள் பசங்க பூண்டு அப்படியே சாப்பிடுவாங்கன்னா முழுசாக அப்படியே போட்டுருங்க. இது போட்டாச்சு. இது எண்ணெய் வதங்கிட்டே இருக்கட்டும். ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறேன்னு கேட்டிங்கன்னா, கத்திரிக்காய் முதல்ல ஒரு முறை இப்படி கழுவி எடுத்துப்போம். பீட்ரூட்டு கழுவியாச்சு. சரி, அது பேர் என்ன, முள்ளங்கி கழுவியாச்சு. உருளைக்கிழங்கு எடுத்தாச்சு. இந்த தண்ணியை ஊற்றிட்டு வேறு தண்ணி பிடிச்சிட்டு வரேன். ஓகே, டிஃப்ரெண்ட்டான சமையலும் செய்ய முடியும். சமையல்னா எல்லாம் ஒன்று தானே. இப்போ என்ன செய்வோம்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காவை கட் பண்ணி தண்ணியில் போடணும் ஃபஸ்ட்டு. ஓகே, அதனால் தண்ணியில் போட்டுப்போம். முதல்ல கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணுவேன். போட்டாச்சு. அதை பாருங்கள், வெங்காயம் வதக்கிட்டே இருக்குது. ஓகே, போட்டாச்சு. எல்லா காயும் கட் பண்ணி ஒரு முறை தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படியே சும்மா மாடர்ன் கிச்சன் இருந்தால் தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லாதீங்க. இதெல்லாம் வந்து சொந்த உழைப்பால் கட்டின வீடு. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி. வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. சரியா, கொஞ்சம் மாற்றணும், மாடர்ன் கிச்சனாக மாற்றலாம். ஸோ பணம் வேணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கே பணம் சரியாக போயிடுச்சு. இது சொந்த வீடு தான். கத்திரிக்காய் வாஷ் பண்ணியாச்சு. ஏற்கனவே கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முறை வாஷ் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் கட் பண்ணி போட்டு தண்ணியில் போட்டு ஒரு முறை வாஷ் பண்ணணும். இப்போது இந்த ஒரு முள்ளங்கி. மாடர்ன் கிச்சன் இன்னும் கூடிய சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம், கவலைப்படாதீங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் ஓகே தான், எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. பாருங்க, கட் பண்ணியாச்சு முள்ளங்கி. மறுபடியும் அதை தண்ணியில் போடுறேன். தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணியில் மறுபடியும் உப்பு போட்டிருக்கேன். ஏதாவது கிருமி நாசினி உப்பு. ஸோ முள்ளங்கி போட்டாச்சு. உருளைக்கிழங்கு அதையும் முன்னாடியே நான் வாஷ் பண்ணிட்டேன். திரும்ப ஒரு முறை வாஷ் பண்ணிக்கணும். போட்டாச்சு தண்ணியில். ஓகே, ரெண்டு உருளைக்கிழங்கு இதை நல்லா இப்படி வாஷ் பண்ணிக்கோங்க. எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா உங்கள் புண்ணியத்தில் இந்த கிச்சனே கொஞ்சம் மாடலாக மாற்றலாம். ஓகே, போட்டாச்சு. இப்போ தக்காளி போடணும், சரிங்களா? அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். இதை கட் பண்ண போகிறேன். இப்போது இது என்ன ஆகணும்னா எண்ணெயிலேயே ஃப்ரை ஆகட்டும். உங்களுக்கு பார்க்கணுமா? எண்ணெயில் ஃப்ரை ஆகட்டும். இன்னும் கேமரா ஆன் பண்ணவே இல்லையா? அப்போ இவ்வளோ நேரம் சொன்னதெல்லாம் போச்சா? தக்காளி வதக்கி போ கட் பண்ணி போட்டேன். இது வந்து ஈஸியான சமையல், பேச்சுலர் சமையல். வேலைக்கு போகிறவங்கெல்லாம் உட்காந்து சவகாசமாக டிவி பார்த்துக்கிட்டே கட் காய் கட் பண்ணிட்டு செய்ய முடியாது. நின்ன இடத்துலேயே தான் செய்ய முடியும். ஏன்னா ஒன் ஹவர்லேயே நாற்பது நிமிஷத்துலேயே ஐம்பது நிமிஷத்துலேயே சமையல் முடிக்கணும், பேக் பண்ணணும். அதுக்காக தான் இந்த மாதிரி சமையல் ஸ்டவ் பக்கத்தில் நின்றுக்கிட்டே வெஜிடபிள் ட்ரே வச்சு கட் பண்ணணும். சரி, இப்போ வாங்க, நான் தக்காளி கட் பண்ணி போட்டுட்டேன். அஞ்சு தக்காளி பார்ப்போம். தக்காளி போட்டுட்டேன். இதில் இந்து கல் உப்பும் நான் போட்டாச்சு. அது உங்கள் காதில் விழுந்ததா தெரில. நான் கேமரா ஆன் பண்ணனா இல்லையான்னு எனக்கு தெரியவே இல்லை. பாருங்கள், ஏன்னா ஒரே ஆள் நான் கேமரா வச்சுட்டு செய்துட்ருக்கேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னும் எப்படி சொல்கிறேன்னா லேட்டஸ்ட்டு சமையல், I mean tandoori, chicken fried rice, noodles இல்லையா, ஸ்வீட்ஸு இதெல்லாம் செய்து நான் காட்டுறேன். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, சரிங்களா? இன்றைக்கி இந்த காரக்குழம்பு சூப்பரான காரக்குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கல் உப்பு போட்டாச்சு. இது நல்லா வதங்க. இந்த வீடியோவில் ஒன்றுமே தெரியலையே. புளி ஊற வச்சேன், கரைச்சேன். முதல்ல ஒரு கிண்ணத்தில் ஃபில்டர் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இன்னொன்று முறை ஃபில்டர் பண்ணி அதில் ஊற்றிட்டேன். இதெல்லாம் சொன்னேன், கேட்கவே இல்லையா? என்னப்பா இந்த வீடியோ? அதுக்கு தான் வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுன்றது.
புளி ஃபில்டர் பண்ணுறதுக்கு நிறைய பேர் அந்த ஃபில்டர் வச்சுருப்பீங்க, அதிலே ஃபில்டர் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இருக்குது. சரி, என்னதுக்கு அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு, நம்ம கை தான் நமக்கு ஃபில்டர் ஆச்சு. அதனால் புளி கரைச்சிட்ருக்கேன். புளி கரைங்கன்னு சொன்னது அது வேறு விஷயம். நமக்கு எதுக்கு அந்த வம்பு, நம்ம குழம்புல கரைச்சி ஊற்றுவோம் புளியை. முடிஞ்சுதான். இதை வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணுங்க. ஓகே, முடிச்சாச்சு. இப்போ என்ன செய்யணும்? புளி கரைச்சி ஊற்றியாச்சா? இதை ஒரு கிண்டு கிளறிடும். ஓ, புளி ஊற்றுறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் பார்க்கணும். தோணுமே, உங்களுக்கு தோணும். புளி தான் கரைச்சி ஊற்றிருக்கேன். இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி. ஓகே, அவ்வளோதாங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி. அதுதான் எங்கேயாவது அடியில் இருக்கும். ஸோ இந்த தட்டையை போட்டுடுவோம். தேங்காய் வாஷ் பண்ணிப்போம். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டிங்கன்னா ஈஸியாக அரைஞ்சிடும் மெலிசா. ஓகே, இல்லை துருவி போட்டு அரைங்க. இது பாருங்க எவ்வளோ மெலிசாக இருக்குன்னு, ஈஸியாக அரைஞ்சிடும். குழம்பு கொதிச்சிருச்சு, எண்ணெய் மேலே மிதந்து வந்துடுச்சு. காட்டுறேன்.
தேங்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. எந்த அளவுக்கு தேங்காவை சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு முகம் ஷைனிங்காக இருக்கும், பிம்பிள்ஸ் வராது. சரிங்களா? அதனால தான் தேங்காய் எண்ணெயை வந்து முகத்துக்கு அப்ளை பண்ண சொல்கிறாங்க. ஓகே, குளிக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெய் போட்டு மசாஜ் பண்ணிவிடுங்க முகத்தை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், குளிங்க. முகம் ஷைனிங்காக இருக்கும், அன்றைக்கி ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எண்ணெய்லாம் வழியாது. நிறைய பேர் எண்ணெய் வழியுன்றதுக்காக அதை போட மாட்டாங்க. குளிக்கிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிடுங்க. ஓகே, இப்போ இதை கட் பண்ணி போ போட்டாச்சு, அரைச்சிப்போம். அவ்வளோதாங்க, தேங்காய் அரைச்சாச்சு. ஓகே, காயும் வெந்துருச்சு. கொஞ்சம் லைட்டாக கழுவிப்போம். இதுவே நைஸாக அரைஞ்சி நைஸாக அரைஞ்சிட்ருக்கோங்க. சரிங்களா? சில பேர் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கடல மாவு கலக்கி ஊற்றுறீங்க. அது வேண்டாம், அது டேஸ்ட்டுக்காக அது நான் வேணா இது நல்லா இருக்குமே தவிர, பட் இது பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? தேங்காய் வாஷ் பண்ணிப்போம். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டிங்கன்னா ஈஸியாக அரைஞ்சிடும் மெலிசா. ஓகே, இல்லை துருவி போட்டு அரைங்க. இது பாருங்கள் எவ்வளோ மெலிசாக இருக்கும், ஈஸியாக அரைஞ்சிடும். குழம்பு கொதிச்சிருச்சு, எண்ணெய் மேலே மிதந்து வந்துடுச்சு. காட்டுறேன்.
தேங்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. எந்த அளவுக்கு தேங்காவை சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு முகம் ஷைனிங்காக இருக்கும், பிம்பிள்ஸ் வராது. சரிங்களா? அதனால தேங்காய் எண்ணெயை வந்து முகத்துக்கு அப்ளை பண்ண சொல்கிறாங்க. ஓகே, குளிக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெய் போட்டு மசாஜ் பண்ணிவிடுங்க முகத்தை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, குளிங்க. முகம் ஷைனிங்காக இருக்கும், அன்றைக்கி ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எண்ணெய்லாம் வழியாது. நிறைய பேர் எண்ணெய் வழியுன்றதுக்காக அதை போட மாட்டாங்க. குளிக்கிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிடுங்க. ஓகே, இப்போ இதை கட் பண்ணி போ போட்டாச்சு. அரைச்சிப்போம். பாருங்க, குழம்பு நல்லா கொதித்து மேலே எண்ணெய் வந்திருக்கு. அப்படின்னா குழம்பு வந்து அதனுடைய பதத்துக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் ஊற்றியாச்சு. இப்போ இது கூட தண்ணி கொஞ்சம் ஜாரில் கழுவி ஊற்றிக்குங்க. அவ்வளோதாங்க. உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும், கொஞ்சம் திக்காயிடும். சில சில பேர் வந்து திக்காக வரணுன்றதுக்காக கடல மாவு கொஞ்சம் கரைச்சி ஊற்றுறாங்க. அது ஹோட்டலில் ஊற்றிக்கிட்டோம், தேவை கிடையாது. நம்ம வீட்டில் சமைக்கிறதுக்கு கடல மாவு தேவையில்லை. எதுக்கெல்லாம் கடல மாவு பவுடர் சேர்க்கணுமோ அதுக்கு கரைச்சி ஊற்றுங்க, இதுக்கு தேவை கிடையாது. ஓகே, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் ஊற்றுறதுனால சப்பாத்திக்கும் வச்சுக்கலாம், தோசைக்கு வச்சுக்கலாம், சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்குங்க. மதியம் லஞ்சுக்கு சூப்பரான சமையல் இதுதான். வாங்க சாப்பிடலாம். இது கூட தயிர் இருக்குது, ரசம் வச்சுருக்கேன், மிளகு ரசம், பீட்ரூட் பொரியல். சரிங்களா? வாங்க சாப்பிடுவோம்.